அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். இந்த காணொளி பதிவை கடத்தி விட்டோ கடந்தோ போயிடாதீங்க. உங்களுடைய பார்வைக்கு ஆதாரத்தோட சில வீடியோ பதிவுகளை கொண்டு வரணுங்கிற கடின முயற்சி செய்து இந்த வீடியோ பதிவை பதிவிட்டிருக்கிறேன். என்னுடைய முந்தைய வீடியோவை சுமார் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்திருக்கீங்க. அதன் அடிப்படையில ஒரு பெரிய தன்னம்பிக்கையோட இந்த வீடியோவையும் உங்கள் பார்வைக்கு கொண்டு வர்றேன். அன்பு உறவுகளே, இந்த காணொளி பதிவை முழுமையாக பார்ப்பதோடு தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவை எனக்கு வழங்குவதோடு குறிப்பா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாட்டுல நீண்ட நெடிய நாட்களாக ஒரு சொல்லாடல் உலாவிக்கிட்டே இருக்கு. அது என்ன தெரியுமா? திராவிடம் என்ன செஞ்சுச்சு? ஒரு சாமானியனா திராவிடம் என்ன செஞ்சுச்சு, ஆரியம் என்ன செஞ்சுச்சு அப்படின்னு பாக்குறத விட இந்திய அளவுல மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு, தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் எப்படி ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ஒரு தமிழனா காலரை தூக்கி நாம சொல்லலாம், வட மாநிலங்களை விட சுமார் முப்பது ஆண்டுகள் தமிழ்நாடும் தமிழர்களும் முன்னோக்கி இருக்கிறார்கள். இதற்கு மிக முக்கியமான உதாரணம் தான் சாமானியர்களுடைய உயிர் பிரச்சனையான மருத்துவம். இந்த மருத்துவத்துறையில் தமிழகம் எட்டி இருக்கும் உயரம் அலாதியானது, அபாரமானது, ஆச்சரியமானது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் சுமார் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவ கல்லூரிகளை நிறுவி நாட்டிலேயே மருத்துவ கல்லூரிகளில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது தமிழ்நாடு. அது மட்டுமல்ல, நாட்டில் ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்று மருத்துவ கல்லூரிகளில் சுமார் அறுபத்தி ஒன்பது மருத்துவ கல்லூரிகளை தன்னகத்தே வைத்துக் கொண்டு தலை நிமிர்ந்து நிற்கிறது தமிழகம். மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களின் இலக்கு மாவட்டத்திற்கு ஒரு அரசு மருத்துவ கல்லூரி. இதோ அந்த இலக்கை விரைவில் எட்ட இருக்கிறது தமிழகம். அது மட்டுமா, உலக சுகாதார மையம் ஆயிரம் நபர்களுக்கு ஒரு மருத்துவர் என்ற விகிதத்தை உறுதி செய்திருக்கிறது. ஆனால் தமிழகமோ ஆயிரம் நபர்களுக்கு ஒன்னு புள்ளி ஆறு, அதாவது ஆயிரம் நபர்களுக்கு இரண்டு மருத்துவர்கள் என்ற விகிதத்தில் மருத்துவத்துறையில் வீரியமான வெற்றியை தொட்டிருக்கிறது தமிழ்நாடு. கடந்த ஆகஸ்ட் பதினாறு அன்று ஒன்றிய அரசினுடைய நேஷனல் மெடிக்கல் கமிஷன் என்ற துறையின் சார்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில ஒரு மாநிலத்துல பத்து லட்சம் நபர்கள் என்று சொன்னால், உதாரணத்திற்கு பத்து லட்சம் நபர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நூறு எம்பிபிஎஸ் சீட்டு, அந்த நூறு எம்பி மருத்துவர்களுக்கான நூறு இடத்தை ஒதுக்க வேண்டும் என்ற அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தற்பொழுது சுமார் எட்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் என்று வைத்துக் கொண்டால் எட்டாயிரத்தி முன்னூறு மருத்துவ இடங்களை நாம் ஒதுக்க வேண்டும். ஆனால் அதற்கெல்லாம் பல படிகள் முன்னேறி நாம் இப்பொழுதே சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு எம்பிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவ இடங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறது தமிழகம். பார்த்தீர்களா உறவுகளே, தமிழ்நாடும் தமிழக அரசும் நம்மை ஆட்சி செய்தவர்களும் நம்மை இந்த நிலையில் உயர்த்தி வைத்திருக்கின்றார்கள். எல்லா விடயங்களிலுமே தமிழ்நாடு முன்னோடியாக முப்பது ஆண்டுகளுக்கு முன்னோடியாக இருக்கின்றது என்பதாக நான் ஏன் சொன்னேன் என்று சொன்னால் இதை வைத்துத்தான் சொன்னேன். எல்லா விடயங்களிலுமே தமிழ்நாடு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னோக்கி இருக்கிறது என்பதற்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணம் தேவையில்லை. அன்பு உறவுகளே, இந்த காணொளியிலே ஆரம்பத்திலே உங்களுக்கு ஒன்றை சொன்னேன், வீடியோ ஆதாரங்களோடு உங்களுக்கு ஒன்றை பதிவிட்டிருக்கின்றேன் என்பதாக. அது வேறொன்றும் இல்லை, இந்த மருத்துவம் சார்ந்து மருத்துவ கட்டமைப்புகள் சார்ந்து நாம் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கின்றோம் என்பதற்காக உங்களுக்காக தமிழ்நாட்டிலே மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையினுடைய நவீன கட்டமைப்பு வசதிகளும் புது பொலிவோடு அவர்கள் இந்த மக்களுக்காக வழங்கி இருக்கும் நல்ல பல திட்டங்களையும் வீடியோ ஆதாரங்களாக இதோ உங்களுக்காக உங்கள் பார்வை.
இதுதாங்க நம்ம பழைய ராஜாஜி அரசு மருத்துவமனை. அந்த படத்தோட தோற்றத்தை பாருங்க. அதற்கு பிறகு இப்போ புது பொலிவோட அந்த மருத்துவமனை எப்படி உருவாயிருக்குன்னு பாருங்க. இதோட வெளி தோற்றம் இது பாருங்க. கிட்டத்தட்ட அத்தனை வளாகங்களுமே இந்த அரசு மருத்துவமனைக்கு சொந்தமானதுதான். இது பாருங்க, அதே ராஜாஜி மருத்துவமனையில அவசரம் மற்றும் விபத்து பகுதிகளுக்காக உள்ளது. இதோடைய சுற்று வட்டாரங்கள் அனைத்துமே அரசு மருத்துவமனைகளுடைய விரிவாக்கம் தான் இது. இது தீக்காயத்திற்கான அரசு விபத்து பகுதி மற்றும் தீக்காயம் அதுக்குண்டான அரசு ராஜாஜி மருத்துவமனையினுடைய ஒரு பகுதி இது. அந்த போர்டை ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்ப நம்ம உள்ள போறோம். இதுதான் என்ட்ரன்ஸ் பகுதி. உள்ள நுழைஞ்ச உடனே அதாவது ஆட்சியர் அலுவலகம் போல எந்தெந்த வார்டு எந்தெந்த ஃப்ளோர்ல இருக்குன்னு வடிவமைச்சிருக்காங்க. இது கம்பீரமா நிக்குது பாருங்க. அரசு ராஜாஜி மருத்துவமனை உயர்நோக்கு சிகிச்சை மருத்துவமனைன்னு போட்டிருக்காங்க. இது உள்பகுதி பாருங்க. கிட்டத்தட்ட தனியார் மருத்துவமனைக்கு நிகராக அந்த மருத்துவமனைக்கு சவால் விடும் வகையில அமைச்சிருக்காங்க பாருங்க. தரைத்தளத்தை பாருங்க.
இது மருந்து கொடுக்கிற இடம். அந்த வரிசையை சரி செய்வதற்காக அப்படி அமைச்சிருக்காங்க. இது வெளியூர் புற நோயாளிகள் ஓபிம்பாங்க, அந்த மாதிரி பதிவு செய்யறதுக்கு உண்டான இடம் இது. இது பார்த்தீங்கன்னா மின் தூக்கி லிஃப்ட் ரெண்டு வச்சிருக்காங்க பாருங்க. மருத்துவர்களுக்கு நோயாளிகளுக்குன்னு அந்த லிஃப்ட் வச்சிருக்காங்க. இது உள்ள அமைக்கப்பட்ட படிகள் எப்படி நவீனமயமாக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இது ஒவ்வொரு வார்டுகளுக்கும் போகக்கூடிய வழி, அந்த பாதை வழித்தடத்தை எவ்வளவு அருமையா சிறப்பா செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. இது அப்படியே தனியார் மருத்துவமனைகள் கூட இந்த அளவுக்கு பராமரிக்கப்படுமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மதுரை ராஜாஜி மருத்துவமனை வந்து அவ்வளவு சுத்தமான முறையில பராமரிச்சுட்டு இருக்காங்க. இது பாருங்க, நோயாளிகள் பயன்படுத்துற லிஃப்ட். இது படியில நடக்க முடியாதவர்கள் இந்த பாதையை பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒவ்வொரு ஃப்ளோரா வச்சிருக்காங்க. இது பாருங்க, இந்த மண்ணினுடைய பூர்வ குடிமக்கள் ஒரு ஒரு பாட்டி அங்க உட்கார்ந்துருக்காங்க. ஒரு மாற்றுத்திறனாளி பையனும் அந்த பாட்டி இருவர்களும் உரையாடிக்கிறாங்க பாருங்க. இது எங்க மண்ணு, இது எங்களுடைய கலை, எங்களுடைய மருத்துவமனைங்கிற உரிமையோட அங்க அவங்க பயன்படுத்துற அழகை பாருங்க. அவர்களுடைய உறவினர் யாரோ பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இருக்கிறாங்க. அவர்களை பார்க்கறதுக்காக எவ்வளவு சுதந்திரமா பயன்படுத்துறாங்க பாருங்க. இது மதுரையினுடைய மெடிக்கல் காலேஜுங்க, மருத்துவ கல்லூரியுடைய வளாகம் இது. அவர்கள் விளையாடக்கூடிய மைதானம் இதற்கு பின்னாடி அப்படியே இருக்கு. உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், அது சம்பந்தமான ஊழியர்கள் அவர்கள்லாம் தங்கக்கூடிய பகுதி அது. இதுதான் இப்பொழுது நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விரிவாக்க பணியுடைய துவக்கமாக மிகப்பெரிய பிரம்மாண்டமாக, அதாவது ஆரம்பத்துல இருந்த அந்த கட்டடத்திற்கு அருகாமையிலேயே இப்படி ஒரு பெரிய கட்டட பணியை மேற்கொண்டிருக்காங்க. அநேகமா இது விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் எதிர்பார்க்கப்படுது. ரொம்ப கம்பீரமா நிற்கக்கூடிய ஒரு பாருங்க, பேரு பாருங்க, அரசு ராஜாஜி மருத்துவமனைங்கிற அதே பெயர்ல தான் அதற்கு அருகாமையிலேயே அதை ஒட்டியே ஒரு பிரம்மாண்ட மருத்துவமனையும் கட்டிட்டு இருக்காங்க. அன்பு உறவுகளே, திராவிடம் என்ன செய்தது என்பதற்கு இதுவே பதிலாகும். நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.